சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்திற்கு உண்டான ராசி பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி மாதமாகவும் சகல உடல் ஆரோக்கியமும் சகல நன்மைகளும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் சாதகமான அமையும் வாய்ப்பு அதிகம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வெற்றி உங்கள் கால்களை முத்தமிட தயாராக இருக்கிறது. உங்கள் முயற்சிகளை அதிகப்படுத்த வேண்டும். உங்களின் பணித்திறன் மற்றவர்களை விட உங்களை முந்த வைக்கும். இந்த மாதம் நல்ல கார் வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் ஏற்கனவே ஒரு காரை முன்பதிவு செய்திருந்தால் இந்த மாதத்தில் அந்த காரை நீங்கள் வாங்கி விடுவீர்கள். இது தவிர நீங்கள் ஒரு நல்ல சொத்து வாங்குவதில் வெற்றி பெறலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் காதல் அதிகரிக்கும். ஆனால் காதல் உறவில் ப பதட்டமும் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். இந்த நேரம் உங்களுக்கு நிதி ரீதியாக சாதகமாகவே இருக்கும். சில செலவுகள் இருக்கும், ஆனால் அதனால் வருமானமும் நன்றாக இருக்கும். மாணவர்கள் சவால்களை சந்திக்க நேரிடலாம். வெளியூர் பயணம் செல்வதில் சில தடைகள் வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சுக்கிரனும் செவ்வாயும் உங்களின் வீட்டை பத்தாம் வீட்டை முழுமையாக பார்ப்பார்கள். அதனால் ராகு பகவான் மாதம் முழுவதும் உங்கள் ஆறாம் வீட்டில் இருப்பார். இதன் மூலம் நீங்கள் உழைக்கும் மக்கள் நல்ல பலன்களை பெறுவீர்கள். உங்களின் தனித்திறமையால் உங்களின் பணித்துறையில் அதிக பெறுவீர்கள். மற்றவர்களுக்கு எந்த வேலை கடினமாக தோன்றினாலும் அதை நீங்கள் எளிதாக செய்து மக்களின் பாராட்டுகளை உரியவராக மாறுவீர்கள். வியாபாரம் செய்யும் நபர்களை பற்றி நாம் பேசினால் குரு பகவான் மாதம் முழுவதும் ஏழாவது வீட்டில் இருப்பார் மற்றும் உங்கள் முதல் மூன்றாவது மற்றும் பதினொன்றாவது வீட்டை பார்ப்பார். இதன் காரணமாக உங்கள் வணிகம் விரிவடையும். இந்த மாதம் புதிய தொழில் தொடங்குவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அதில் நல்ல வெற்றியையும் பெறுவீர்கள். நான்காம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் மற்றும் ஐந்தாம் வீட்டில் சூரியன் சனி புதன் செல்வதால் உங்களின் அறிவுத்திறன் நன்றாகவே வளரும். உங்கள் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் செறிவு தொந்தரவுக்காக இருக்கலாம். கிரகங்களின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகலாம். நான்காம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் தாக்கம் இருப்பதால் வீட்டிற்கு புதிய வாகனங்கள் வந்து சேரும் அல்லது புதிய சொத்து வாங்குவீர்கள். இது குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். அத்தகைய சூழ்நிலையில் வீட்டில் சில செயல்பாடுகள் இருக்கலாம். இதன் காரணமாக குடும்பத்தில் உள்ளவர்களின் நடமாட்டம் இருக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் பரஸ்பர அன்புடன் ஒன்றாக வாழ்வார்கள்.
சூரியன், புதன் மற்றும் சனியின் தாக்கத்தால் உங்கள் காதலியின் மனதை காயப்படுத்தும்படி கசப்பான விஷயங்களை சொல்வீர்கள். இது உங்கள் காதல் வாழ்க்கையில் பதற்றத்தை அதிகரிக்கும். குரு பகவான் மாதம் முழுவதும் உங்கள் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சித்து உங்களுக்கு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் தருவார். உங்கள் மனைவியின் ஆதரவையும் பெறுவீர்கள். நீங்கள் இன்னும் திருமணமாதமாகவராக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்பை பெறலாம் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் யாரோ வரக்கூடும். நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் உங்கள் பதினொன்றாம் வீட்டையும், ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி, சூரியன் மற்றும் புதன் உங்கள் பதினொன்றாம் வீட்டையும் பார்ப்பதால் இதன் மூலம் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊடகங்கள் மூலம் பணம் பெறலாம். பங்கு சந்தையில் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல நிதி ஆதாயத்தை நீங்கள் பெற பெறுவீர்கள். இருப்பினும் நிபுணர்களின் ஆலோசனை பெற்று பின்னரே தொடர்வது நல்லது. நான்காம் மற்றும் ஐந்தாம் மற்றும் ஆறாம் வீடுகளில் கிரகங்களின் சிறப்பு செல்வாக்கு காரணமாக வாயு, அமிலத்தன்மை, அஜீரணம் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளால் நீங்கள் சிரமப்படுவீர்கள். கண் வலி பிரச்சனை சிலரை தொந்தரவு செய்யலாம். மது போன்ற போதை பொருட்களை உட்கொள்வதை நிறுத்துவது நல்லது. முடியவில்லை என்றால் சற்று குறைத்து கொள்வது மிகவும் நன்மையை கொடுக்கும். ஏனெனில் அது உங்களின் கல்லீரலை குறிப்பாக தாக்கும். அதனால் நீங்கள் கவனமாக அதை கையாள்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகள் தொகுதி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியம். கட்சி தலைமையின் அன்புக்கு பாத்திரமாவீர்கள். புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறையும். அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வம் படிப்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் எந்த நேரத்திலும் தகுதி குறையாமல் செயல்படுவீர்கள். பேச்சின் இனிமையால் காரியம் கைகூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதுடன் எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் திருப்திகரமாகவே இருக்கும். எதிர்பார்த்த பண உதவி இப்பொழுது கிடைக்கப் பெறுவீர்கள். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டியிருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் சிறந்த பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளி குறையும். குடும்பத்தினுடன் ஆன்மீக பயணம் செல்லும் நிலை உருவாகும். மற்றவர்கள் உங்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். உங்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடும். கூடுதல் கவனத்துடன் செய்யும் காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனையே கொடுக்கும். உங்களுக்கு பரிகாரம் வெள்ளிக்கிழமை தோறும் குலதெய்வ பூஜை மற்றும் முன்னோர் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையும் வெற்றியும் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.